இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கொண்டக்கோட்டை மறவர் சங்கத்தை சார்ந்த பொன் பாண்டியன் என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த திமுக அரசு, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை வன்னியர்களுக்கு 10.5% அதிகமாகவே இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு பொய்யான தகவலை தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் திமுக அரசு கொடுத்துவிட்டு அதை பற்றி பல பத்திரிகைகளில் பகிரங்கமாக விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பல பத்திரிகைகளுக்கு நெருக்கடி கொடுத்து வன்னியர்களுக்கு 10.5% அதிகமாகவே இடஒதுக்கீடு கொடுத்து விட்டோம் என்று ஒரு பொய்யான புள்ளி விவரத்தை மக்கள் மத்தியிலே பரவ செய்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றை பற்றியெல்லாம் அற்புதமான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். 2018ஆம் ஆண்டில் ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்திருக்கிறார்கள். 2019இல் ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்திருக்கிறது. ஆனால் நாம் கேட்பது என்னவென்று கேட்டால், 1989ஆம் ஆண்டு 20% பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு அரசு துறையிலும் உயர் பதவியிலிருந்து கடைநிலை பதவி வரை எவ்வளவு இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கிடைத்திருக்கிறது, மற்ற சமூகங்களுக்கு எவ்வளவு கிடைத்திருக்கிறது என்பதை பற்றி புள்ளி விவரங்களைத்தான் கேட்டிருக்கிறோம். அதை பற்றி தரவுகளை தராமல் வன்னியர்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காகவே வன்னியர்கள் மீது வன்மத்தோடு ஒரு பொய்யான தரவை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை கொடுத்திருக்கிறது என்று தெல்ல தெளிவாக விளக்கம் கொடுத்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதிலே சில வாடகை வாயன்கள் ஊடகத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வன்னியர்களுக்கு அந்த 20% மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டில் 14%, 15% இடஒதுக்கீடு கிடைத்திருக்கிறது. இவர்கள் ஏன் 10.5% இடஒதுக்கீடு கேட்கிறார்கள் என்றெல்லாம் இவர்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்பது என்னவென்று கேட்டால், வன்னியர்களுக்கு 14% இடஒதுக்கீடு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இவர்கள் சொல்வதை போல ஒரு வாதத்திற்காக ஒப்புக்கொள்வோம். வன்னியர்களுக்கு 14% இடஒதுக்கீடு கிடைத்திருக்கிறது என்றால் அதை 10.5% குறைத்து அறிவிப்பதற்கு, அரசாணை பிறப்பிப்பதற்கு அரசுக்கு என்ன தயக்கம்? திமுக அரசு உடனடியாக 10.5% இடஒதுக்கீட்டை சரியான தரவுடன் கொடுத்து விட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. 14% பெற்றுக் கொண்டிருக்கின்ற வன்னியர்களுக்கு அதன் மூலம் 10.5% கிடைத்தால் குறைவான இடஒதுக்கீடு தானே. ரவீந்திரன் துரைசாமி போன்ற வாடகை வாயன்கள், வாயை வாடகைக்கு விட்டு வயிறு வளர்க்கின்ற அந்த இழி பிறவைகள் சொல்கிறார்கள், வண்ணார், நாவிதர், குயவர் போன்றவர்களுக்கு இடஒதுக்கீடே இல்லை, அவர்களுக்கு இடஒதுக்கீட்டில் கல்வி வேலைவாய்ப்பே கிடைக்கவில்லை என்று சொல்கிறாரே, வன்னியர்களுக்கு இப்பொழுது 14% இடஒதுக்கீடு கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதை 10.5% இடஒதுக்கீடாக குறைத்து கொடுத்து விட்டால் வண்ணார், நாவிதர், குயவர் போன்றவர்களுக்கும் கல்வி வேலைவாய்ப்பிலே இடம் கிடைக்கும். ஆகவே வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்றால் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடை கொடுப்பதுதான் சரியாக இருக்கும் என்று பேச வேண்டியவர்கள் எல்லாம் வன்னியர்கள் 14.5% இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிறார்கள், அவர்கள் ஏன் 10.5% இடஒதுக்கீட்டை கேட்கிறார்கள் என்று எவ்வளவு அற்புதமாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் கேட்கின்ற இடஒதுக்கீட்டை கொடுக்காமல் ஏமாற்றுவதற்கு அதிகமாக கொடுத்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். வன்னியர்களுக்கு அதிகமாக கொடுத்த பொழுது, அதாவது இந்த ரவீந்திரன் துரைசாமி அரசு கொடுத்த புள்ளி விவரத்தின்படி 14% வன்னியர்களுக்கு கொடுக்கும் பொழுது வண்ணார் நாவிதருக்கு இடம் கிடைக்கவில்லை என்றால் 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தால் ரவீந்திரன் துரைசாமி சொன்னதை போல வண்ணார், நாவிதர், குயவர், ஒட்டர் இந்த சமூகங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கிடைக்கும். அவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்காமல் தடுப்பது வன்னியர்களா அல்லது வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று பேசுகின்ற இந்த ரவீந்திரன் துரைசாமி, சூர்யா சேவியர் போன்ற வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு சம்பந்தமே இல்லாத பேர்வழிகளா? கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள், இவர்களை பந்தியிலேயே அமர வேண்டாம் என்று சொல்கிறோம், ஆனால் இலை ஓட்டை இலை ஓட்டை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சூர்யா சேவியருக்கும் சவுக்கு சங்கருக்கும் இந்த ரவீந்திரன் துரைசாமிக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டில் வருகிறார்கள், சவுக்கு சங்கர் தாழ்த்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டில் வருகிறார். இப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் ஏன் வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக வரிந்து கட்டி கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? இவர்கள் ஏன் வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? பேச வேண்டிய அவசியம் என்ன? பேசுவதற்கு இவர்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. உதாரணத்திற்கு அமெரிக்காவிலேயே அதிபர் தேர்தல் நடக்கிறது என்று சொன்னால் அமெரிக்க அதிபராக யார் வர வேண்டும் என்று சொல்வதற்கு அல்லது நம்முடைய கருத்தை சொல்வதற்கு அமெரிக்காவிலே யார் அதிபராக வர வேண்டும் என்று முடிவெடுப்பதற்கு இந்திய பிரஜைகளான நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? அதை அமெரிக்காவை சார்ந்தவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். அது அமெரிக்க மக்களின் பிரச்சனை. அவர்களுக்கு தேவையான தலைவர்களை அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டுக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள் எல்லாம் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? பேசுகிறார்கள் என்று சொன்னால் இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்து விட்டால் மற்ற சமூகங்களும் தனக்கான இடஒதுக்கீட்டை கேட்க ஆரம்பித்து போராட வந்துவிட்டால் இதுவரை சமூக நீதியை கொள்ளையடித்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற உயர் சமூகங்களை சார்ந்தவர்கள் சமூக நீதியை கொள்ளையடிக்க முடியாது, கல்வி வேலைவாய்ப்பை பெற முடியாது. அந்த உயர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறார்களோ அத்தனை சதவீதத்தை மட்டும்தான் பெற முடியும். ஆகவே அந்த உயர் சமூகங்களை சார்ந்தவர்கள் இதுவரை சமூக நீதியை கொள்ளையடித்தவர்கள் எல்லாம் ரவீந்திரன் துரைசாமி, சூர்யா சேவியர் போன்ற வாடகை வாயன்களை விட்டு வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசுவதன் மூலம் வன்னியர்களை ஏமாற்றி விடலாம், வன்னியர்களை மூளைச்சலவை செய்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு நாளும் நடக்காது. கூடிய விரைவில் வன்னியர்கள் தன்னுடைய இடஒதுக்கீட்டுக்காக வீதிக்கு வரத்தான் போகிறார்கள். அப்பொழுது இந்த சூர்யா சேவியர், ரவீந்திரன் துரைசாமி போன்ற இழிபிறவிகள் எல்லாம் இப்பொழுது எப்படி ஷேக் ஹசீனா தஞ்சம் கேட்டு டெல்லியிலே வந்து முகாமிட்டிருக்கிறாரோ அதை போல இந்த ரவீந்திரன் துரைசாமி, சூர்யா சேவியர் இன்னும் வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசிய இந்த மோசமான பேர்வழிகள் எல்லாம் டெல்லிக்கு போய் தஞ்சம் கேட்கின்ற சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு உங்களை ஆளாக்கி கொள்ளாதீர்கள். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது வன்னியர்களுக்கு தேவையான இடஒதுக்கீடு, அது வன்னியர்களுடைய உரிமை. வேறு எந்த சமூகத்தின் இடஒதுக்கீட்டையும் நாங்கள் கேட்கவில்லை. அந்தந்த சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுத்து விடுங்கள். கொண்டக்கோட்டை மறவர் மற்றும் வண்ணார், குயவர், நாவிதர், ஒட்டர் இவர்களுக்கான இடஒதுக்கீட்டையும் கொடுத்து விடுங்கள் என்றுதான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் வண்ணார், நாவிதர், ஓட்டர், குயவர், போயர் இவர்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடே இல்லை என்று பேசிக் கொண்டிருக்கின்ற ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்களெல்லாம் என்றாவது அவர்களுக்காக போராடி இருக்கிறார்களா? ஒரு மனு கொடுத்திருக்கிறார்களா? அரசை வலியுறுத்தி இருக்கிறார்களா? இல்லை. வன்னியருடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேச வேண்டும் என்றால் அப்பொழுது வந்து இவற்றை பற்றி பேசுவார்கள். அதற்கு பிறகு எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியாது. ஓடி ஒளிந்து விடும் ஒய்யாரிகளாக இவர்கள் ஊடகங்களிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். நான்கு சுவர்களுக்குள் அமர்ந்து பேசிவிட்டு தப்பித்து சென்று விடுகிறார்கள். உண்மையிலேயே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவர்கள் யாரும் போராடவில்லை. போராடியது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அனைத்து சமூகங்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், அதன் அடிப்படையில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று தொடர்ந்து போராடுவது பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாட்டாளி மக்கள் கட்சியை குறை சொல்வதன் மூலம், பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது பொய்யான பிரச்சாரங்களை செய்வதன் மூலம் வன்னியர்களை ஏமாற்றி விடலாம், வன்னியர்களை வஞ்சித்து விடலாம் என்று இவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அது பகல் கனவாக முடியும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.